அந்த கால்வாயை கண்டினியூ பண்ணி கொடுக்கணுன்றது ஒரு மனு. அந்த அகரம்சன் சாலை முடிகிற இடத்துல மாம்பாக்கம் மெயின் ரோடு அந்த ஏரியில் கலக்கிற அதனுடைய கண்டினியூட்டி கால்வாய்க்கும் இந்த ரெடிமேடுடைய கல்வெட்டு அமைச்சு கொடுக்கும்படி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஊராட்சி மன்ற சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பயும் ஒரு 2-3 நாள் மழை பெஞ்சாலே வந்து தண்ணி தேங்க ஆரம்பிச்சது. குறிப்பிட்ட இடத்துல வந்து மேடு பகுதியாக மாற ஆரம்பிக்கிறதுனால, கட்டடங்கள்லாம் கட்ட ஆரம்பிக்கிறதுனால, ரொம்ப மேடு பகுதியாக மாறதுனால எங்கள் இடம் ரொம்ப டவுனாக போக ஆரம்பிச்சது. அந்த தண்ணி வெளியேறதுக்கான வழியே இருக்க மாட்டேங்குது. ஸோ இது வந்து ஒரு நிரந்தர தீர்வாக நீங்கள் கொண்டு
பாம்பெல்லாம் ஊருக்குள்ளே வருது. வீட்டை சுற்றி செவுரு பக்கத்தில் 2 அடி தண்ணி நிற்குது அங்கே. அதை கொஞ்சம் தண்ணி போகிறதுக்கு வழி பண்ணி கொடுக்கணும் சார்.
அவர் சார் சொன்னது இந்த நம்ம ஆஃபீஸ் பின்னாடி காசா கிராண்ட் 11 ஏக்கர் பில்டிங் கட்டுறாங்க.
தாழ்மையுடன் கருத்து.
அந்த பில்டிங் கட்டுறதுனால அதுக்கு பின்னாடி இந்த லேஅவுட் உள்ள கிட்டத்தட்ட 250 வீடு இருக்குது.
ஊராட்சியினுடைய கிராம சபை கூட்டத்துடைய தலைவர் தம்பி வேல்முருகன் அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் சகோதரி அமுதா வேல்முருகன் அவர்களே, வட்டார வளர்ச்சியுடைய பொறியாளர், இந்த கிராம சபை கூட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் பொறியாளர் தலைவர் பேசும்பொழுது ஒரு 25 ஆண்டு காலமாக நானும் தொடர்ந்து 24 ஆண்டுகளாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இயக்கம் வளர்கின்ற காலத்திலிருந்து இன்று வரை மற்ற ஊருக்கு இல்லாத ஒரு சிறப்பு, மற்ற ஊருக்கு இல்லாத ஒரு தலைவர் உங்களுக்கு கிடைத்திருக்கிறார். காரணம், நானும் எல்லா ஊர் தலைவரையும் பார்த்திருக்கிறேன், எல்லா ஊர்களுக்கும் சென்றிருக்கின்றேன். எவ்வளவு பணி இருந்தாலும் ஒரு பணியை எடுத்தால் அந்த பணியை முடிக்க வேண்டும். அதுவும் இந்த கிராம மக்களுக்கு என்னென்ன வேண்டும் என்று ஒரே ராத்திரியில் வந்த வேலை கிடையாது, படிப்படியாக வந்தது தான். இன்னும் அவர் பேசுறதுக்கு நான் நேரம் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, மொத்த ஃபாரஸ்ட்டும் எங்கள் கிராமத்தை எழுதி கொடுங்கன்னு கேட்பார். அந்த அளவிற்கு அவருக்கு மிகப்பெரிய ஒரு திறமைசாலி தான். அவர் உங்களுக்கு கிடைத்திருப்பது என்பது மிக